செல்வ சீமானாக இருக்கக்கூடிய, பொருளாதாரத்தின் நிபுணராக இருக்கக்கூடிய, மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கக்கூடிய இடம்தான் ரிஷபராசி நேயர்கள். இந்த காலகட்டத்தில் இந்த 2026 உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வருடமாக அமையும். குடும்பம், கல்வி கொஞ்சம் கவனமாக படிக்கணும். இந்த ரிஷபராசிக்காரங்க டெக்ஸ்டைல்ஸு, பேக்கரி, மீடியாக்கள், அதை அடுத்து பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், அழகு சம்பந்தப்பட்ட தொழில், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில், பார்த்தீங்களா, வண்டி வாகனம் எல்லாமே உங்களுக்கு தான். பிரதோஷ வழிபாடு, சரபேஸ்வரர் வழிபாடு நல்லா பண்ணுங்க, அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி, ஒன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம், விஸ்வாச வருடம் மார்கழி மாதம் 17ஆம் நாள் ரோகிணி நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சித்தயோகமும் கூடிய சுபதினத்தில் ஆங்கில மாதத்தின் கடைசியாக இறுதியாக உள்ள நம்மை வழி நடத்தி இவ்வளவு நாளாக இருந்த 2025 முடிந்து, அதாவது 2025 முடிந்து உதயமாகிறது 2026 ஆங்கில புத்தாண்டு. இந்த ஆங்கில புத்தாண்டு நமக்கு மட்டுமல்ல, உலகெங்கும் ஜாதி, மதம், இனம் ஆகிய மொழி, பல வெவ்வேறு நாட்டில் உள்ள நாகரிகங்கள், எத்தனை எத்தனையோ வித்தியாசமான வேறுபாடுகளற்ற நாகரிகங்கள் அத்தனை இருந்தாலும் ஒரே ஒரு உற்சவ திருவிழாக, ஒரே ஒரு சிறப்பான திருவிழாவாக நம்ம நடத்தப்படுவது ஆங்கில புத்தாண்டு ஒன்றுதான். இந்த ஆங்கில புத்தாண்டு 12 ராசிகளுக்கும் நேயர்களுக்கு இப்போது பதிவு செய்ய உள்ளேன். அதுக்கு முதலாக அம்மன் டிவி நிர்வாகத்திற்கும் கண்மணியாக திகழ்கின்ற என் நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து, பொதுவாக 2026 ஒரு நல்ல ஆண்டாக வரும். எப்படி என்றால் 2026 நியூமராலஜியில் கூட்டும் பொழுது 10 நம்பர் வருது. 10ங்கிறது சூரியனுடைய நம்பர். அப்ப 10க்குரிய சூரியனுடைய நம்பர் வரும்போது சூரியனுடைய நட்சத்திரங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? சூரிய திசையில நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்தரம், உத்தராடம். இந்த 3 நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த 3 நட்சத்திரத்துக்காரங்களும் யாருடைய அதிபதினா சூரியன். அப்ப இவங்க நிர்வாகத்திலும் சரி, அரசியலும் சரி, அட்மினிஸ்ட்ரேட்டிலும் சரி, அரசாங்க உத்தியோகத்திலும் சரி, எல்லாத்திலையும் முதன்மையாக இருப்பாங்க.
அடுத்து வருவது 1/1/2026 நம்ம கூட்டுறோம். அப்ப 3 வருகின்றது. அப்ப 3 வரும்போது அங்கே உள்ள நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அப்ப குரு நட்சத்திரமாக வருகின்றது. பாத்தீங்களா? அப்ப சூரியனும் குருவும் நட்பு பெற்ற கிரகங்கள். எங்கே போய் உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் ஒரு சுற்று வர்றோம். அதை கணக்கெடுத்த விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் ஒன்று சேர்ந்து 12 ராசி கட்டத்தையும் 360 டிகிரிக்குள்ள நம்ம முன்னோர்கள் நமக்கு வச்சு நம்மளை வழி நடத்திட்டு இருக்காங்க. அப்ப அந்த வகையில குருவுடைய திசையும் 3 நட்சத்திரங்கள். அப்ப 1/1/2026க்கு குரு நம்பர் 12, கூட்டு எண் 3. அப்ப 1 3 இந்த வருடத்துக்கு மிக மிக அற்புதமான நன்மைகளை, பல நன்மைகளை செய்யும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அந்த வகையிலே இந்த வருடத்திற்கு கிட்டத்தட்ட 2 பயிற்சிகள் தான். 2 பயிற்சிகள் என்பது குரு பயிற்சி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா ஆண்டுக்கு ஒரு முறை குரு பயிற்சி வருகின்றது. அப்ப அந்த குரு பயிற்சிக்கு அடுத்தது ராகு கேது பயிற்சியும் வருது. அப்ப ராகு கேது பயிற்சியும் நமக்கு வருகின்றது. அப்ப அந்த ராகு கேது பயிற்சி கடைசியா வருது. குரு பயிற்சி நமக்கு மே மாசம் வருது, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இதுக்கு இடையில பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய மாநிலத்தில் உள்ள திருநள்ளாறு அருள்தரும் திருநள்ளாறு கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி ஏற்படுகின்றது. அப்ப 3 பயிற்சி. அப்ப அந்த 3 பயிற்சி வரும்போது நம்ம எல்லாத்துக்கும் திருக்கணியத்துல நம்ம போயிட்டு இருக்கிறோம், பின்னாடி வாக்கியத்திலையும் வந்துட்டு இருக்கிறோம். அப்ப அந்த வகையிலே கண்டிப்பாக இந்த ஆண்டு நமக்கு எல்லா வகையிலும் சிறப்பான ஆண்டாக அமையும். அடுத்தது தங்கம், வெள்ளி விலைகள், ஆன்லைன் மார்க்கெட்டிங், பஞ்சபூதத்தினுடைய நன்மை தீமைகள் கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டு வேலை செய்யும். இயற்கை வளங்கள் மிகுந்திருக்கும், நவநாகரிகம் உயர்ந்திருக்கும். அதே மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட இன்னும் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் முன்னேற்றத்துக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த ஆண்டு வந்து ஃபைனான்ஸில் எல்லாருமே ஃபைனான்ஸுக்கு தேடி போகக்கூடிய ஆண்டு. ஏன்னா குரு நிர்வாகம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா சூரியனுடைய ஆண்டுல பிறக்கிறதுனால நியூமராலஜி பிரகாரம் நிர்வாகம் மிக அற்புதமாக இருக்கும். அப்பப்போ புயல், மழை எல்லாமே வந்து சேர்ந்து இந்த பஞ்சபூதத்துல கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு வரும். பாதிப்புன்னு அதை சொல்வதை விட ஐயா வந்து பாதிப்புன்னு சொல்வதை விட நமக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக வருகின்றது. நமக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக வருகின்றது. நல்லதை செய், நல்லதை நினை, எப்போதும் அன்பு பாசத்தை காட்டு. இந்த உலகத்துக்கு அதுதான் முக்கியம். அதனாலதான் அன்பே சிவம் என்று நம்ம சொல்லுகிறோம். எல்லா வகையிலும் அன்பு தான், எல்லா மதத்துக்கும் அன்பு தான், அது ஒன்றே சொல்றோம். அந்த வகையிலே இந்த ஆண்டு எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பதற்கு நேயர்கள் மீண்டும் நேயர்கள் பாதம் பணிந்து பணிகின்றேன். ரிஷபராசி பசிக்கு தேவையான உணவும், பாசத்திற்கு தேவையான உறவும், உலக வாழ்க்கை உயர் பெற தேவையான பொருளாதாரமும், அதே சமயத்துல வீட்டின் தாரமும் செல்வ சீரான வளமும் நல்கும் நிலை பெற்று வாழும் இரண்டாவது ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செல்வ சீமானாக இருக்கக்கூடிய பொருளாதாரத்தின் நிபுணராக இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கக்கூடிய இடம்தான் ரிஷபராசி நேயர்கள். போதுமா? அப்ப ரிஷபராசினா என்ன? ஏன் நம்ம முன்னோர்கள் அப்படி வச்சிருக்காங்க? ரிஷபராசிக்கு ஏன் முன்னோர்கள் வச்சிருக்காங்க? அங்கே இருக்கிறது திருமகள் வாசம் செய்யக்கூடிய இடம். அங்கே திருமகள் வாசம் செய்யக்கூடிய இடம். அதனாலதான் அதை வச்சிருக்காங்க. ரெண்டாவது காலபுருஷருக்கு இரண்டாவது இடம். அப்போ உங்க ராசிக்கு ராசிநாதன் எங்க இருக்காரு? 8ல இருக்கார். 8ல இருக்காரு. என்னைக்குமே கெட்டவர்கள் 8ல இருக்கணும். ராகு, கேது, சனி இவங்க தான் 8ல இருக்கணும். புதன், சுக்கிரன், குரு இவங்க வந்து திரிகோணத்துல இருக்கணும், கேந்திரத்துல இருக்கணும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள்லாம் கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடம் ராஜயோகம் என்று சொல்லியிருக்கிறோம். அப்ப சுக்கிரன் மட்டும் இல்லை, இல்ல செவ்வாய் இருக்காரு, சூரியன் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்கல்ல. அப்ப கண்டிப்பாக அந்த சேர்க்கை ஒரு மனிதனை நல்ல குணமாக மாற்றும். சேர்க்கை ஒரு மனிதனை தீய குணமாக மாற்றும். அப்ப நல்லதும் கெட்டதும் இருந்தா தான் வாழ்க்கை. அப்ப லக்னாதிபதி உங்களுக்கு சுக்கிரன் அங்க இருக்காரு. அதாவது உங்களுடைய ரெண்டாவது ராசி, உங்கள் ராசிக்கு உரியவர், ரைட்டுங்களா? அப்ப கண்டிப்பா 1க்கும் 6க்கும் உரியவர், ரிஷபத்துக்கும் துலாமுக்கு உரியவர், ரைட்டு. அப்போ இந்த காலகட்டத்துல இந்த 2026 உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வருடமாக அமையும். அப்ப எந்தெந்த வகையில நல்ல வருடமாக அமையும்? உங்களுடைய ராசிக்கு 2ல குரு இருக்கார். அப்போ உங்களுடைய ராசிக்கு 2லயும் 3லயும் இன்னொரு 6 மாசம், இன்னொரு 4-5 மாசம் அதிசாரம் பெற்று வக்கரம் பெற்ற குரு மிதுனத்துக்கு வரப்போறார். அப்ப மிதுனத்துக்கு வரும்போது உங்க ராசிக்கு 2க்கு வந்துடுறாரு. இப்ப கொஞ்சம் கடகத்துல இருக்கார். அப்ப மூணாவதா இருக்கு. மூணாவது முயற்சி தானே, மூணாவது வெற்றி தானே, மூணாவது முயற்சி வெற்றி தானே. அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதனால உங்க ராசிக்கு 2ஆ இருந்தாலும் 3ஆ இருந்தாலும் சுப பலனே. அடுத்தது பாருங்க சனீஸ்வரர். அப்ப சனீஸ்வரர் எங்க இருக்காரு? 11ல இருக்கார். எந்த பாவகத்துல இருக்காரு? லாபாதிபதியா இருக்கிறார். அப்ப லாபாதிபதி உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பார். எல்லா நலனும் எல்லா பலனும் கொடுப்பார். எல்லா செல்வங்களையும் அள்ளி கொடுப்பார். சனி போல் கொடுப்பார் இல்லை, சனி கொடுப்பது எவர் தடுப்பார்? அது முன்னோர்கள் வைத்த பழமொழி. அப்ப அந்த வகையில் ரிஷபராசி நேயர்களுக்கும் மிக அற்புதமான ஆண்டாக இந்த 2022 இருக்கும். அப்ப குரு, சனி, ராகு உங்க ராசிக்கு அழகா 10ல இருக்காரு, கர்மாதிபதியா இருக்காரு, ப்ரொபோஷனல் இருக்காரு, ஜாப்ல இருக்காரு. அப்ப 10ல இருக்கும்போது அவ 10ல அதுக்குரிய இடம் வந்து சனீஸ்வருடைய இடம். அப்ப ராகுக்கும் கேதுக்கும் வீடு இல்லை. அப்ப எந்த வீட்டுல இருக்காங்களோ அதனுடைய பாவகத்தன்மையை தான் கொடுப்பார். அந்த பாவகத்தன்மை கொடுப்போம், அந்த கேரக்டர் உங்களுக்கு வந்துடும். அந்த வகையிலே செல்வ சீமானாக இருப்பதற்கான வழிகள் மூன்று கிரகங்கள் இருக்குது இந்த வருடம் உங்களுக்கு.
அதுக்கடுத்தது குடும்பம், அதுக்கடுத்தது குடும்பம், கல்வி. கல்வி கொஞ்சம் கவனமாக படிக்கணும். இந்த ரிஷபராசிக்காரவங்களே, தம்பி எந்திரா எந்திரா, ஸ்கூல் பஸ் வந்துருச்சுரா, ஸ்கூல் வேன் வந்துருச்சுரா, ஆட்டோ வந்துருச்சுரா, பைக்கு வந்துருச்சுரா, சும்மா இருமா, கார்த்திகை மார்கழியில கொஞ்சம் குளிருதுமா, கொஞ்சம் படுத்து எந்திரிச்சுக்கிறமா, கொஞ்சம் குளிர் தாங்கலாம், அன்னைக்கு மட்டம் போட்டுரும். அப்படிப்பட்ட குணம் கொஞ்சம் லெசி. ஏன்னா சனி சம்பந்தப்பட்டவங்க அவங்க. சனி என்னதான் சுக்கிரன் இருந்தாலும் ராசிநாதன் சுக்கிரன் தான் சனி சம்பந்தப்பட்ட ஆளுமை. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. அப்போ கொஞ்சம் முன்னாடியே நைட்டில் 10 மணி வரையும் இல்லாமல் 8 மணி 8:30 9க்கெல்லாம் படுத்துறணும். குழந்தைகள் இருக்கவங்க வீட்டில் படுத்துறணும். அப்படி படுத்தா காலைல எந்திரிக்க அவங்களுக்கு சௌகரியம். ஒரு மாதம் கவனமாக, ஒரு மாதம் கஷ்டமாக இருக்கும். பேரண்ட்ஸுக்கு ஒரு மாதம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கடுத்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க நினச்சிடும். அதுலேயும் பாருங்க, 2 பேருக்கு 2-3 குழந்தை, இப்போல்லாம் 3 குழந்தையே கிடையாது. ஒரு குழந்தைக்கே வழியில, அப்புறம் எப்படி 3 குழந்தைக்கு போகிறது? 2 குழந்தை இருக்கிற வீடு 3 குழந்தை, 2 குழந்தை பார்த்தீங்கன்னா தம்பி எந்திரிக்கல அக்கா எந்திரிச்சிட்டான், அக்கா எந்திரிக்கல தம்பி எந்திரிச்சிட்டான், அண்ணன் எந்திரிக்கல தங்கச்சி எந்திரிச்சிட்டான், அக்கா எந்திரிக்கல தம்பி எந்திரிச்சிட்டான். பார்த்தீங்களா? இந்த பிரச்சனை, இந்த சண்டை தான் எல்லாமே. அது ரிஷபராசிக்கு. ஆக ரிஷபராசிக்கு கல்வி. அடுத்து புத்திர பாக்கியம், அந்யோன்யம், கவனமாக இருக்கணும். குடும்ப சம்பந்த பெண்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு டெக்ஸ்டைல்ஸு, பேக்கரி, மீடியாக்கள், அதை அடுத்து பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், அழகு சம்பந்தப்பட்ட தொழில், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில், பார்த்தீங்களா? வண்டி வாகனம் எல்லாமே உங்களுக்கு தான், எல்லாமே உங்களுக்கு தான். வண்டி வாகனம் எல்லா தொழிலும், அதாவது உங்களுக்கு வேண்டிய தொழில். கேட்ரிங் கொஞ்சம் எடுத்துக்கலாம், பூக்கள் எடுத்துக்கலாம், அழகான பூக்கள் எல்லாமே அழகு. அருட்செல்வம் பொருட்செல்வம் நிறைந்த இடம் இரண்டாம் இடம். அப்படிப்பட்ட இடத்தை நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக ரிஷபராசிக்கு ஒரு சுபிட்சமான ஆண்டாக இந்த வருடம் இருக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. அதனால கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு வந்து பரிகாரம்னு சொல்லும் பொழுது ரிஷபராசிக்கு நல்லா இருக்குது. உங்க தசா புத்திக்கு என்ன நடக்கும், உங்க தசா புத்தி உங்க லக்கணமா, உங்க லக்கணம் ரிஷப லக்கணம், ரிஷப ராசி உங்களுக்கு இப்ப நம்ம சொல்றோம். என்ன லக்கணம்ங்கிறத பாருங்க. அந்த லக்கணத்துக்கு தகுந்தவர் என்ன தசா புத்தி நடக்குது. அப்ப அந்த தசா புத்தி நடக்கும் பொழுது நிச்சயமாக பிரதோஷ வழிபாடு நல்லா பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடு, சரபேஸ்வரர் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. தாயார் கனகவல்லி தாயார், மரகதவல்லி தாயார், என்னை பெற்ற தாயார், பார்த்தீங்களா, ரங்கநாயகி தாயார். ஏன்னா இரண்டாம் இடம் வந்து வைணவத்துக்குரியது, முதலிடம் வந்து சைவத்துக்குரியது, பார்த்தீங்களா? அதனால ரெண்டாம் இடம் அப்படி இருக்கிறதுனால அப்படி தெய்வங்களை வணங்குங்க. கண்டிப்பாக ஏழரை சனி கிடையாது, எட்டரை கிடையாது, கவலைப்பட வேண்டாம். உங்க தசாபத்துக்கு தகுந்தவாறு இறைவனை கும்பிட்டால் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு வெற்றியை கிடைக்கும்.